Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சித்தர்களில் ஒருத்தரை பற்றி தான். அதாவது பாம்பாட்டி சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஜோகிங்கிற ஒரு இருளர் வம்சத்தை சேர்ந்தவர் இந்த பாம்பாட்டி சித்தர். இவர் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னால், இவருடைய தந்தை வந்து குருடராக இருந்திருக்காங்க. கண்ணில்லா குருடர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் பிறக்கும் போதே கழுத்தில் மாலை சுற்றி பிறந்தார். பிறக்கும் போதே இவர் வந்து சுகப்பிரசவமாக பிறக்கலை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிறந்திருக்காரு. அவங்க அப்பா கண் பார்வை இல்லாதவர். தாயாரை பற்றி நல்லா எந்த கிளியரும் இல்லை. ஆனால் இவர் வந்து என்ன, இவர் வளர்ந்து எல்லாமே மலைப்பகுதிகளிலே அவருடைய வீடு இருந்ததுனால இவர் காடுகள்லேயே அதிகமாக வளர்ந்துருக்காரு. ஒரு கார்த்திகை மாதம் பிறந்ததுனால மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் 3ஆம் பாதத்தில் பிறந்திருக்கார். இவர் வந்து தொடக்க காலம் சிறு வயதுலேருந்தே என்ன பண்ணியிருக்காரு, காடுகளிலே வாழ்ந்ததுனால பாம்பு, பறவை, விலங்குகள் இதுலெல்லாம் அவருக்கு எந்த விதமான ஒரு பயமும் கிடையாது. ஆரம்ப காலத்துலலாம் என்ன செய்வாராம், பாம்புகளை தான் அடிக்கடி பிடிச்சி பிடிச்சி விளையாடுவாராம். பிடிச்சி விளையாடும்போது இவர் தொடர்ந்து என்ன செய்வாராம், வந்து பாம்புகளை பிடிக்கிறதுல இவர் வந்து அதை அப்படியே பழகிடுச்சு அவருக்கு. பாம்புகளை விரட்டுறது, பாம்புகளுக்கு தொல்லை கொடுக்கறது, இந்த மாதிரி மருதமலையை சுற்றி இருக்கக்கூடிய இந்த காடுகளில் வந்து இவர் என்ன செஞ்சிருக்காரு, அதிகமாக சுற்றி திரிஞ்சு அங்கே இருக்கக்கூடிய பாம்புகளை எல்லாம் பிடிச்சி விளையாண்டுருக்காரு. இது வந்து இவருக்கு ஒரு பொழுதுபோக்காகவே இருந்திருக்கு. இந்த பாம்பு பிடிக்கிறது வந்து, பாம்பு வந்து இவரை பார்த்தாலே பயந்து ஓடிருமா. அது மட்டும் இல்லாமல் கடுமையான விஷம் கொண்ட பாம்புகளையும் பிடிச்சி என்ன செய்வாராம், அந்த விஷத்தை வந்து குடிப்பாராம். இது வந்து அவருக்கு பொழுதுபோக்குங்கிறது மட்டும் இல்லாமல் இதை வந்து அவர் வந்து ஒரு தன்னை அறியாமலே செய்யக்கூடிய ஒரு அந்த அளவுக்கு வந்து அடிக்ட் ஆகி ஒரு போதை மாதிரி அவருக்கு உருவாயிருச்சு. அது இவர் அப்போ அந்த மாதிரி இந்த மருதமலையை சுற்றி இந்த மாதிரி இந்த பாம்புகளை இவர் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது ஒரு தடவை என்ன, மாணிக்க கல் கொண்ட ஒரு பாம்பை பார்ப்பாராம். பார்க்கும் பொழுது என்ன செய்வாராம், அது வந்து தெய்வீக பாம்பு, அதை வந்து கண்டிப்பாக அதை பிடிச்சே தீரணும்னு சொல்லிட்டு என்ன செய்வாராம், இந்த இடத்துல இருக்குங்கிறது அவருக்கு ஞானத்தில் தெரியுமா. தெரிஞ்ச உடனே இவர் என்ன செய்வாராம், அந்த இடத்த நோக்கி போவாராம். அங்கே போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இவர் எப்படியாவது அந்த பாம்பை எடுத்தே ஆகணும், பிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற அந்த எய்மில் இவர் போயிட்டுருக்கும்போது கிட்ட நெருங்கும் பொழுது அங்கே என்ன வருவாங்கன்னா, சட்டைமுனி சித்தர் வந்து தோன்றி முன்னால் வந்து நிற்பாராம். முன்னால் வந்து நின்ன உடனே அவர் வந்து ரொம்ப சட்டைமுனி சித்தர்கிட்ட வந்து அவருக்கு ரொம்ப மரியாதை உள்ளவர். அவரை பற்றி இவருக்கு ரொம்ப தெரியும். அதனால் அந்த சித்தருக்கு வந்து இவர் வணங்கி நிற்கும் பொழுது அவர் சில உபதேசங்கள் இவருக்கு செய்வாராம். உபதேசங்கள் செய்து என்ன செய்வாராம், இனிமேல் நீ இந்த மாதிரி பாம்புகளுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது, அவ எல்லா உயிரினங்களையும் மதிக்கணும் அப்படின்னு சில உபதேசங்களை சொல்லி கொடுக்குறாரு. அந்த இடத்துல இவர் என்ன செய்கிறாரு, மனம் திருந்திடுறாரு. மனம் திருந்தி ஞான நிலையை அடைகிறாரு. ஞான நிலையை அடைஞ்சு அதுக்கப்புறம் என்ன செய்வாராம், வாதம், வைத்தியம், யோகம், ஞானம் அப்படிங்கிறது பல விஷயத்தில் வைத்தியத்தில், அதாவது மூலிகை வைத்தியத்தில் ரொம்ப சிறந்து விளங்கியிருக்காரு.
அதனால் இதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்திருந்தால் இவர் கைப்பட வைத்தியம் பண்ணால் அது வந்து உடனடியாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவருக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இவருடைய வாழ்க்கை முறை எப்படின்னா 163 வயது வரை வாழ்ந்திருக்காரு. இவருக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமானது என்ன, கூடு விட்டு கூடு பாயக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. கூடு விட்டு அதாவது ஒரு உயிர்லேருந்து இன்னொரு உயிருக்கு போயிடுவாராம். இறந்த விலங்குகள்கிட்ட இவருடைய உயிர் அங்கே போய் என்ன பண்ணுவாராம், அதை அதன் மூலமாக உயிர் தழ வச்சு அதில் வந்து கொஞ்ச நாள் இருப்பார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதை காட்டில் இருக்கக்கூடிய காயக்கற்பங்களை எல்லாம் சாப்பிட்டு என்ன செய்வார் அப்படின்னு சொன்னால், நல்ல ஒரு நிலைமைக்கு ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், பயங்கரமான ஒரு உடலை வந்து கல்லாக்கி வச்சுருக்காரு. திருவாத்தி மரத்தின் அடியில் இருந்ததுனால இவரை வந்து பல காலம் திருவாத்தி மரத்தினுடைய அடியில் இருந்திருக்காரு இந்த சித்தர். இறுதியாக மருதமலையில் சமாதி அடைஞ்சிருக்காரு. மருதமலையில் சமாதி அடைஞ்சதுனால அந்த மருதமலையில் இப்போ கூட இப்போ பார்த்தா கூட நமக்கு பாம்பாட்டி சித்தருடைய அந்த உருவம் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.